ஹாய் ஹலோ, எங்கள் ஊர் தான் கள்ளக்குறிச்சி. நாங்கள் தான் பெருமையாக சொல்லணும், ஐம்பது அறுபதுக்கு மேலே இறந்துட்டாங்க. இது மொதல் டைம் தான் நடக்குது. கள்ளக்குறிச்சியில் சாராயத்தால் யாருமே சாகலை, இதுதான் ஃபஸ்ட் டைம். அப்பா இதெல்லாம் கேட்டாவே நரகமாக இருக்குது. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் ஒவ்வொரு நாளும் ஒருத்தர் ஒருத்தன் சாவக்குள்ளேயும் தெரியும். Fatty liver, cirrhosis of liver, அப்பா எவ்வளோ பார்த்துருக்கோம். ஆனால் இங்கே ஒன்றுமே தெரியாது. அப்பாவி மக்கள் எதுவுமே பண்ண முடியாது. எங்கள் அப்பாவே அப்படி தானே இருந்தாங்க. நான் மட்டும் நான் அயோக்கியமா? அங்கே தானே நானும் பிறந்தேன். இன்றைக்கி தானே வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சு எல்லாம் சரியாக இருக்குது. அவ்வளோ ஈஸி ஒன்றும் இல்லைங்க லைஃபு. எங்கள் ஊரில் இதனால் தினம் செத்துக்கிட்டே இருக்கேன். அப்போ எனக்கு கண்ணில் தண்ணி வருது. இது என்ன இப்போவா? இதெல்லாம் போலீஸுக்கு தெரியாதா? எத்தனை டைம் நானே ஃபோன் பண்ணியிருப்பேன். இதை பற்றி நானே ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன். ஆனால் எடு வெளியே வர வைக்க முடியல. கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் மட்டும்தான் செத்தது உங்களுக்கு தெரியும். ஆனால் எனக்கு விபரம் தெரிஞ்சிருந்தே அந்த கல்வராயன் மலைக்கு அடியிலேருந்து சாராயம் விற்காத இடமே இல்லை. எங்கள் கல்வராயன் மலை மெயினான ப்ராடக்ட்டு என்ன ஏடிஎம்கே டிஎம்கே கல்குவாரி திருடுதல், கள்ளச்சாராயம் காசு தான். மற்றபடி அங்கே யாருக்கும் எந்த வேலையும் இல்லை. அது எப்படி சொ சொன்னாலே அது எப்படி எப்படி விவரிக்கிறதுனே தெரில. இருந்தாலும் நான் அந்த ஊருக்காரன் இல்லையா? ஒரு ஒரு ட்ரெண்டிங்க்காகயோ அதுக்காகயோ இல்லை, எல்லோரும் வாய்ஸை ரைஸ் பண்ணால் ஏதோ ஒரு பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்கும் தான். நினச்சி பாருங்கள், எத்தனை பேர் விபரம் தெரியாதவங்க குடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் சுற்று வட்டாரத்தில் எத்தனை இடத்துல இந்த பேர்லலாம் விற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தினம் ஒருத்தன் சாவான், ஆனால் அவனுக்கே தெரியாது இதனால தான் சாவான்னு. சின்ன வயசுலேருந்து எத்தனையோ உயிரை பார்த்துட்டேன். வாய்ப்பே இல்லை. எங்கள் ஊரில் ஒருத்தர் விற்கிறாரு, சொல்ல சொல்ல முடியல. நான் எங்கள் அண்ணன் அதனால தான் இறந்துட்டான். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்ல கேரக்டராக ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவர் எங்கள் அண்ணன் இறந்ததுலேருந்து அவர்கிட்ட நான் பேசுறதில்ல. ரீசன் இது ஒரே ஒரு ரீசன் தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவங்க அம்மானா நான் உயிரை விட்டுருவேன். அவருக்கும் ரெண்டு ஆம்பளை பிள்ளை இருக்குது. தேவை இப்போ அவர் சாராயம் குடிச்சு தான் எங்கள் அண்ணன் இறந்துட்டான், எங்கள் அப்பா இறந்துட்டான்னு குறை சொல்ல முடியல. ரொம்ப தெரிஞ்சவர் இல்லையா அவர். யாரோட இப்போ இத்தனை பேரோட குடும்ப சாபமும் ஒரு நாள் வந்துச்சுன்னா குழந்தைங்க எங்கே நல்லாயிருக்கும்? அதுக்காக சொல்கிறேன்.
கடையெல்லாம் நீங்கள் நிறுத்திடணும். எனக்கு தெரிஞ்சு மல்லாபுரத்தில், பாவாளத்தில் ஓடுது, பாப்பாத்தி மல்ல ஓடுது, புளியாங்கோட்டையில் ஓடுது, பாலப்பட்டில் ஓடுது, எல்லா இடத்துலையும் ஓடுது. சுற்றி இவங்க சொல்கிறாங்க ஒரு சில கல்வரம் க கஜா அந்த சைடு மட்டும்தான். சுற்றி அங்கே இருக்கிற எல்லா கிராமத்துலேயும் ஓடுது. போலீஸு கண்ணுக்கு முன்னாடி வந்து லஞ்சம் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. கேஸுன்னெலாம் சும்மா. இது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டா வேலையை விட்டு தூக்கிடணும். அந்த தூக்கிடுறாங்க தெரியுமா, அந்த மாதிரி கவர்மெண்ட்லேயும் இருக்கணும். ஒரு தப்புன்னு தெரிஞ்சுன்னா தூக்கிடணும். ஒரு உயிரிழப்பு இறந்துட்டாங்கன்னா, அவங்க சாராயத்தால் தான் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கும் மரண மரண தண்டனை தான் கொடுக்கணும். ஒரு மரண தண்டனையோட வழி தான் இன்னொரு மரண தண்டனைக்கு தெரியணும். ஸ்ட்ராங்காக இருக்கணும். உடம்புலாம் நடுங்குது. இன்னும் நூறு பேருக்கு மேலே குடிச்சிருக்காங்களாம். ஆச்சரியமாக பார்க்குறீங்க, பொண்ணுங்களே இறந்துட்டாங்க, பொண்ணுங்களே இறந்துட்டாங்க. இதெல்லாம் என்ன பண்ணுறது? கட்டாயமாக்கப்பட்டுருவாங்க. குடித்தாலே யார் என்ன பண்ணுறோன்றது தெரியாத அளவுக்கு பொண்டாட்டி குடிக்க சொல்கிறது, அடிக்கிறது, வேலை அடிமைப்படுத்துறது, தெரியாத வச்சுறது, தண்ணி மாதிரியே இருக்கும் எடுத்து குடிச்சிடுறது. இருபது ரூபாய்க்கு, பதினஞ்சு ரூபாய்க்கு, அஞ்சு ரூபாய்க்கு பொட்டலம் கிடச்சா நூறுரூவா கூட சம்பாதிக்க முடியாதவன் என்ன பண்ணுவான்? எத்தனை அப்துல் கலாம், எத்தனை கல்பனா சாவ்லா, எத்தனை நீல் ஆம்ஸ்ட்ராங், எவ்வளோ உருவாக வேண்டியவங்க எல்லாம் எவ்வளோ சின்ன சின்ன வயசுலேயே. எங்கள் வீட்டை தாண்டி போவாங்க அங்கே குடிக்கிற இடத்துக்கு, பா தாங்கவே முடியாது. சின்ன சின்ன பசங்க போவாங்க. நானும் எங்கள் அப்பா இறக்கிறதுக்கு முன்னாடி குடிச்சிருக்கிறேன். நான் நாலு வருஷம் ஆயிடுச்சு. நான் திருந்திட்டேன்றதுக்காக ஒருத்தர் தப்பை சரின்னு சொல்லலாம் வரல. என் மேலே இருக்க நியாயத்தையும் நான் பேசலை. அதனால் சாவு அதிகமாகுது. இது கண்ணுக்கு தெரியாத நிறையா இதை வந்து வி விளம்பரப்படுத்தி ஆகணும். இங்கே எங்கெல்லாம் விற்கிறாங்கன்னு தெரிஞ்சவங்களாம், இப்போ எங்கள் ஊர் பசங்களாம் கூட இந்த வீடியோ வீடியோ எடுத்து போட்டால் கூட என்ன அப்படின்னு நினைப்பாங்க ஒரு சிலர். ஆனால் போடணும்னு தோணுது. நம்ம வெளியூரில் நம்ம நல்லா இருக்கிறோம் அதை மட்டும் நினச்சிட்டா போதாது. எத்தனை பேர் குண்டு வெடித்து சாகுறாங்க, எத்தனையோ பேர். ஸோ இது வந்து விளம்பரப்படுத்துறதுக்காக இல்லை, எங்கெங்கே விற்கிறாங்களோ அதெல்லாம் வீடியோ எடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பணும், இல்லை சிஎம்சியில் வேஸ்ட்டு தான். இருந்தாலும் ட்ரை பண்ணணும். நம்ம ஊரில் நம்ம சித்தப்பாவோ நம்ம பெரியப்பாவோ யாரோ சாவாத இருந்துட்டாங்கன்னா நல்லது தானே. மெயின் இல்லையா, ஒரு உயிர் போயிடக்கூடாது இல்லையா, அது நம்ம ஊருக்கு நடந்துடக்கூடாது இல்லையா. கள்ளக்குறிச்சிக்கும் நம்ம ஊருக்கும் ஒரு இருபத்தெட்டு கிலோமீட்டர் இருக்குமா. அங்கே விற்கிற சாராயம் இங்கே விற்காதையா போயிட்டுருப்பாங்க, பணம் ஆசை இங்கே வராதையா போயிட்டுருக்கும். அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு நீங்களாம் போயிட்டு ஏன்னு கேளுங்க நண்பர்களா. குடிக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்துங்க.
திருந்தணும்னு சொன்னால் கேட்க மாட்டீங்களா, நீ என்ன யோக்கியமான்னு தான் கேட்பீங்க. ஆனால் வேறு வழி இல்லை, எல்லோரும் நல்லா இருக்கணும். தயவுசெய்து யாரும் குடிக்காதீங்க. ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இங்கே உங்களுக்கு தெரியாது, ஒவ்வொரு பேஷண்ட்டையும் நான் நேரில் பார்க்குறேன், ஒவ்வொரு இறப்பையும். அவங்களாம் இதான் காரணம்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆனால் டீப்பில் போயிட்டு ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் எங்கே ஆயிருக்குன்னு பார்த்தா இந்த சரக்கால தான் இருக்குமே. நம்ம என்ன பண்ணுறோன்றதே தெரியாது இல்லையா குடிக்கக்குள்ளே. அதனால் தயவு செஞ்சு யாரும் குடியை விற்காதீங்க. நம்ம ஊரில் எங்கேயும் குடியை விற்க விடாதீங்க. நம்ம நம்ம ஊர் முன்னேறணும். நம்ம ஊருக்கு நல்ல ரோடு இல்லை, நல்ல தண்ணி வசதி இல்லை, நம்ம எதுவும் சரியாக கேட்கக்கூட முடியாது. எல்லாருமே தானுன்ற இருமாப்பில் அலைவாங்க. அவங்களெல்லாம் நம்பி நம்ம இல்லை. இருந்தாலும் இந்த குடியால் யாரும் சாகக்கூடாது, அவ்வளோதான். இதை கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நம்ம நம்ம ஊரில் எத்தனை டைம் போலீஸ் போயிருக்காங்க, வெறும் கண்காட்சி தான். ஆனால் இதை நம்ம ஊரில் விற்க விடாத பண்ணுங்கள் தயவு செஞ்சு. தயவு செஞ்சு இதை ஒரு தப்பான கண்ணோட்டமாக பார்க்காதீங்க. மனசு அதில் பாதிக்கப்பட்டிருக்கேன். அப்பா இறந்துருக்குறாங்க நிறையா பேர். உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டிலே எத்தனை பேர் குடிச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். குடின்றதே ஃபஸ்ட்டு அருவருப்பான செயலுன்றதை நம்ம புரிய வைக்கணும். அதை உணர வச்சுட்டாலே எல்லோரும் சரியாயிடுவாங்க. பேசுறதை தப்பாக புரிஞ்சிக்காத ஃபார்வர்ட் பண்ணுங்கள். குடிக்க விடாதீங்க. அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தம்பியோ சித்தப்பாவோ யார் இருந்தாலும் சொல்லி புரிய வைங்க. நம்ம ஊரில் சரக்கு விற்காத அளவுக்கு பார்த்துக்குங்க.
I think I had some some sort of potato and chicken stew.
உங்களை நம்புகிறேன்.
Yeah. We got the fried ice cream and we asked the waiter to only bring a single portion.
என்னென்னா சொல்கிறதுன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. life இல்லையா? அப்புறம் hospital duty, நான் கிளம்புறேன்.
fifteen orders
நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள், யாரும் குடிக்க வேணாம். நம்ம ஊரில் யாரையும் விற்க விடாதீங்க.
he was like, "This is a single order, like a single portion of